தமிழ் தங்கங்களுக்கு வணக்கம். இ சேவை ஐடி வச்சுருக்கிற எல்லாருக்கும் வந்து e sevai operator exam நடக்க போகுது. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் அது நடத்திட்டு வந்துட்டுருக்குறாங்க. கண்டிப்பாக இ சேவை ஐடி இப்போ புதுசாக வாங்கினவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக எக்ஸாம் இருக்கும். இந்த எக்ஸாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் அந்தந்த இ டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர் வந்து நடத்திட்டுருக்காரு. அந்தந்த இ டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர்கிட்டருந்து நமக்கு மெசேஜ் ரிசீவ் ஆகும். இப்போ மற்ற மாவட்டங்கள் எல்லாமே நிறைய மாவட்டங்களில் நடத்தியிருக்காங்க. அந்த மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா நூறு மார்க்குக்கு கொஷின் கேட்டிருக்கிறாங்க. பேப்பர்ஸில் நம்ம எழுதுகிற மாதிரி இருந்திருக்கு கொஷின்ஸ் எல்லாமே. பட்டா ட்ரான்ஸ்ஃபர்னால் என்ன, பட்டா ட்ரான்ஸ்ஃபரை பற்றி நிறைய கொஷின்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கேன் நம்பர்னால் என்ன, can number எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது, அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் பற்றி நிறைய கொஷின்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இன்னொரு கூடுதல் தகவலும் நம்ம பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னென்னா, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற தாசில்தார்ஸ், விஓஸ் இவங்களெல்லாம் எப்படி காண்டாக்ட் பண்ணுறது, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் காண்டாக்ட் நம்பர்ஸ் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு சின்ன இது எக்ஸ்ட்ராவாக பார்த்துக்குவோம். அது எப்படின்னாக்க பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெப்சைட்டு இந்த வெப்சைட் போய்க்கோங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுசும் இருக்கிற முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்கோட டிஸ்ட்ரிக் வெப்சைட் லிங்க்கும் கொடுத்துருப்பாங்க. அந்தந்த டிஸ்ட்ரிக்காரங்க அந்தந்த டிஸ்ட்ரிக் வெப்சைட் லிங்க்கில் போய்க்கோங்க. போய்க்கிட்டு நம்ம ஈஸியாக district officer, revenue officer, tahsildar இவங்களோட நம்பர்ஸு, கான்டாக்ட் நம்பர்ஸு ப்ளஸ் அவங்களோட மெயில் ஐடிஸ் எல்லாமே நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். அவங்கள ஈஸியாக நம்ம கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இது. இப்போ நம்ம ஒரு டிஸ்ட்ரிக் வெப்சைட்டோட லிங்க்குக்கு போயிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா டேரக்ட்ரி அப்படி டேரக்ட் கான்டாக்ட் டேரக்ட்ரி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கான்டாக்ட் டேரக்ட்ரியை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆல் அப்படின்னு இருக்கு இல்லைங்க மேலே, அதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து அதை கிளிக் பண்ணி ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்னு சூஸ் பண்ணோம் அப்படின்னா, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் கொடுத்து ஃபில்டர் கொடுத்தோம் அப்படின்னா இப்போ பாருங்கள், ஆர்டிஓவோட நம்பர், அவரோட மெயில் ஐடி ப்ளஸ் அவரோட கான்டாக்ட் நம்பர்ஸ் எல்லாமே நமக்கு ஓப்பன் ஆகுங்க. இந்த மாதிரி வந்து நம்ம ஈஸியாக அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் கிடையாது, ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டு, ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டு எது வேணாலும் நம்ம எடுத்துக்க முடியுங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம அவங்கள கான்டாக்ட் பண்ணி ஃபர்தராக பேசுகிறதுக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். போலீஸ் டிபார்ட்மெண்ட் வேணும்னாலும் அதை கூட நம்ம எடுத்துக்கலாம். அவங்களையும் நம்ம டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம்.
ரொம்ப ஈஸியஸ்ட்டு மெத்தடு தான் இது. நீங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குக்கும் தனித்தனி லிங்க் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கோட லிங்க்லேயும் போய் தான் பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நாமக்கல் போகிறோம் அப்படின்னா அதில் டேரக்டரி போகிறோம் அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டு நம்ம சூஸ் பண்ணி ஃபில்ட்ரு கொடுத்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற தாசில்தார் எல்லாரையும், கலெக்ட்ரு எல்லாரையும் காண்டாக்ட் பண்ணுறதுக்கான contact number plus landline number, அவங்களோட மொபைல் நம்பர், அது மட்டும் இல்லாமல் அவங்களோட மெயில் ஐடிஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும் இது. வேறு வேறு டிஸ்ட்ரிக்டில் எல்லாத்துலேயுமே காண்டாக்ட் டைரக்டரி அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். இதில் இபி ஆஃபீஸை காண்டாக்ட் பண்ணோன்னா கூட எல்லா லிங்க்ஸும் நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள். Thank you.